Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் thomas franco அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், நீட் தேர்வு முறைகேடு வினாத்தாள் கசிவை தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா JEE NET exam போன்ற தேர்தல்களோட தேர்வுடைய இன்டெகிரிட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேர்வை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. நேற்றைய முன்தினம் தான் அந்த தேர்வு நடந்ததாக கூறப்பட்டுச்சு. அந்த தேர்வு இப்ப ரத்தாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப மிகப்பெரிய அளவுல வட மாநிலங்கள்ல ஒரு வினாத்தாள் 5000 ரூபாயில இருந்து கோடிக்கணக்கில் வரைக்கும் வித்திருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த முறைகேடுகளை எப்படி தோழர் பாக்குறீங்க?
நேயர்களுக்கு எனது பணிவான காலை வணக்கங்கள். இந்த நீட் தேர்வுல இருந்து ஆரம்பிப்போம். நீட்டு, நெட்டு, டெட்டு. நீட் தேர்வை பொறுத்தவரையில அடிப்படையான முரண்பாடு என்னன்னு சொன்னா, ஒரு குழந்தை 12 வருஷமா பள்ளிக்கூடத்துல படிக்குது. அதுல அடிப்படையாக உள்ள எல்லா பாடத்திட்டங்களும் கணக்குனாலும் சரி, சோசியல் சயின்ஸ், ஹிஸ்டரி எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து 12 வருஷம் அந்த பிள்ளை படிச்சு ஒரு தேர்வு எழுதி அதுல வெற்றி பெற்று ஒரு நல்ல மதிப்பெண் பெறுகிறது. ஆனா அந்த மதிப்பெண்ணுக்கு எந்த மதிப்பும் இல்லாமல் போகுது இந்த நுழைவுத் தேர்வு மூலமா. இப்ப அதுக்கு பதிலாக இப்ப என்ன செய்யறாங்க பிள்ளைகள், பேரளவுக்கு ஸ்கூல்ல படிக்கிறது, ஆனா கோச்சிங் சென்டர்ல சேர்ந்து இந்த நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சியை மட்டும் எடுத்துக்கொள்வதுன்றது நடக்கும்.
ம்.
சில பள்ளிக்கூடங்களே அப்படி மாறி போச்சு. கிளாஸ்ல பாடம் எடுக்கிறது, சப்ஜெக்ட் டீச் பண்றதை குறைச்சி இந்த நுழைவுத் தேர்வுக்கு மட்டும் உள்ள பாடத்திட்டங்களுக்கு ஏற்றபடி கோச்சிங் நடக்குது.
ம்.
தமிழ்நாட்டிலையும் நடக்கிறது கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். நான் SPOI அறக்கட்டளையினுடைய தாளாளராக 12 பள்ளிகளுக்கு தாளாளராக இருந்திருக்கிறேன். அப்பவே இந்த நீட் அறிமுகப்படுத்த போது பட்ட போது இது சம்பந்தமாக நிறைய விவாதங்கள் வந்தது.
ம்.
அப்போ பல பள்ளிகள் வந்து இந்த மாதிரி செய்யும் போது நாம என்ன செய்யறது அப்படின்னு வரும்போது, நாம சட்டத்திட்டங்களுக்கு உட்பட தான் செயல்படணும்னு சொல்லி SPOI அறக்கட்டளை நீட் தேர்வுக்கான தனி பயிற்சியை இந்த பாடத்திட்டத்துக்கு முரண்பாடாக நடத்தக்கூடாதுன்னு அப்போ முடிவெடுத்தாங்க. இன்னைக்கு பெரும்பாலான தனியார் பள்ளிகள்ல அது நடந்துட்டு.
ம்.
இந்த தேர்வு நடத்துறதே வந்து ஒரு அரிப்பு போட்டு உங்களை ஃபில்டர் பண்றதுக்கு தானே.
ம்.
நீங்க ஏற்கனவே 12 வருஷம் படிச்சு +2 பாஸ் பண்ணி வந்த பிறகு நல்ல மதிப்பெண் எடுத்த பிறகு உங்கள கொஞ்சம் பேரை தகுதி இல்லாதவர்கள்னு சொல்லி நீக்கிறதுக்கா.
ம்.
அதனாலதான் ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து குழந்தைகளுடைய தற்கொலை உட்பட நடக்கிறது.
இந்த ஃபில்டரேஷன்ல என்ன நடக்குதுன்றதை இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒரு ஆய்வு நடத்தி இந்த நீட் தேர்வுல 30 டாப் 30
ம்.
எந்த பிள்ளைகள் யாருக்கெல்லாம் மதிப்பெண் கிடைத்ததுன்றத ஆய்வு செய்து அவங்க ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா 29 பிள்ளைகள் 30க்கு 29 வந்து இந்த மாதிரி நுழைவுத் தேர்வுக்காக கோச்சிங் சென்டர்ல படிச்ச பிள்ளைகள்.
ம்.
கோச்சிங் சென்டர்ல படிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால சாதாரண பிள்ளைகளால அதுல கலந்துக்கிட முடிகிறது.
ம்.
ரெண்டாவது, இதுல பெரும்பகுதி பிள்ளைகள் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படித்த பிள்ளைகள்.
ம்.
அப்போ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையோ அல்லது யூனிஃபைட் சிலபஸ்லயோ படித்தவங்களுக்கு வாய்ப்பு குறைந்திருக்கிறதுன்றதை பார்க்கணும். மூணாவது, இதுல வெற்றி பெற்றதாக சொல்லக்கூடிய பிள்ளைகள் எல்லாத்தினுடைய பின்புலம் பார்த்தீங்கன்னாக்கி நல்ல வசதியான குழந்தைகள் மட்டும்தான் வெற்றி பெற்றது.
ம்.
ஒரே ஒரு பிள்ளை தான் வந்து இந்த நுழைவுத் தேர்வுக்கெல்லாம் போகாம எப்படியோ பாஸ் ஆயிருக்கு. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியினவர்களுடைய வெற்றி என்பது அங்க காணல, ஒரு டாப் 30ல இல்லை.
ம்.
பெரும்பாலானவர்கள் ஒரு முற்போக்கு ஜாதின்னு சொல்லக்கூடியவர்களை குழந்தைகளுக்கு தான் கிடைத்தது.
ம்.
அப்போ இது ஒண்ணு வந்து இடஒதுக்கீடை முழுமையாக மழுங்கடிப்பதற்கான ஒரு முயற்சி. ரெண்டாவது, தனியார் நிறுவனங்களுக்கு இந்த கோச்சிங் சென்டர்ன பேர்ல பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. மூணாவது, அந்த குழந்தைகளுக்கு விரக்தி வரவடையக்கூடிய அளவுக்கு அந்த நுழைவுத் தேர்வு என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இது வந்து கட்டாயமாக மாற்றப்பட வேண்டும். படிப்பின் அடிப்படையில நீங்க அந்த மார்க்கின் அடிப்படையில முன்னால அப்படித்தானே எம்பிபிஎஸ் அட்மிஷன் நடந்துட்டு இருந்தது.
ம்.
அதனால என்ன அந்த டீச்சர்ஸ் அந்த டாக்டர்ஸினுடைய குவாலிட்டி அதனால ஏதாவது மோசமா போச்சா? இல்லையே. அப்போ எல்லாருக்கும் கிராமப்புற பிள்ளைகளுக்கும் வந்து அந்த படிப்பு மார்க்கின் அடிப்படையில எம்பிபிஎஸ்ல போக முடிஞ்சதில்லை.
ம். ம்.
இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம், சீர்திருத்தப்பட வேண்டியது.
ம்.
இன்னைக்கு இப்ப மாநில அளவுல நம்ம போராட்டங்களோட இருந்த நிலவையில இருந்து இது இப்போ பல மாநிலங்கள் இதை வந்து ஒரு இஷ்யூவாக இப்ப எடுத்திருக்காங்க. இன்றைக்கு பத்திரிகை பார்க்கும்போது கர்நாடகாவிலையும் தமிழ்நாடு சட்டமன்றத்துல கொண்டு வந்த மாதிரி ஒரு சட்டம் நிறைவேற்றுவதற்காக பேசிட்டு இருக்காங்கன்றாங்க. மகாராஷ்டிராவில் ஒரு வலுவான எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. பல மாநிலங்கள்ல இது வந்து ஒரு பிரச்சனையாக பேசப்படுகிறது. அதனால இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதுல மாணவர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாமே சேர்ந்து இந்த பேசிக் இஷ்யூ நான் சொன்னது இல்லையா, அந்த அடிப்படையில பார்த்தாலே போதும். வேற எதுவும் இதுல வந்து வேற விவாதிக்கிறதுக்கு தேவையில்லை. 16 வயசு அந்த பிள்ளைக்கு 16 17 வயசு வரைக்கும் படிச்சு அது பள்ளிக்கூடத்துல படித்து பாடத்திட்டத்துல நல்ல மார்க் எடுத்திருக்கும் போது அதை அடிப்படையாக எடுக்கணுமே தவிர இன்னொரு நுழைவுத் தேர்வு என்பது ஃபில்டரிங் ப்ராசஸுக்காக நடத்துறது தப்பு.
ம்.
அதே மாதிரி இடஒதுக்கீடை ஒழித்து கட்டுவதற்கான முயற்சியும் முறியடிக்கப்பட வேண்டும். இதே அடிப்படை தான் திருப்பி இதுலயும் பார்க்கணும். நெட், நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இதுல ஒரு இது முக்கியமாக நான் பார்க்கறது என்னன்னு சொன்னா, இப்ப காலேஜ்ல பள்ளிக்கூடத்துல படிக்கிறது டீச் பண்ற மாதிரி இல்லை.
<coughs> ம்.
காலேஜ்ல படிக்கிறதுக்கு நீங்க நெட் பாஸ் பண்ணியாச்சுன்னா போஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கணும், முதுநிலை பட்டதாரியாக இருந்து நெட்டோ அல்லது தமிழ்நாடுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லக்கூடிய டெட்டோ பாஸ் பண்ணியாச்சுன்னா நீங்க கல்லூரியில ஒரு உதவி பேராசிரியராக ஜாயின் பண்ணலாம்.
ம்.
பள்ளிக்கூடத்துல போகும்போது நீங்க கட்டாயமா நீங்க வந்து பிஎட் படிச்சிருந்தாதான் போக முடியுது இல்லையா? இப்ப அதே மாதிரி கல்லூரியிலையும் கற்பிப்பதற்காக ஒரு அடிப்படையாக ஒரு தகுதி கொண்டு வர்றதுன்றது ஒருவேளை நம்ம யோசிக்க வேண்டியது.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த பிஎட்ல பொறுத்தவரையில அந்த டீச்சிங் மெத்தடாலஜி, சைல்டு சைக்காலஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
இதுல ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிக்கும் போது அதுல உங்களுக்கு இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது. அப்போ அதற்கான ஒரு பயிற்சி என்பது தேவைப்படும். அதே நேரத்துல இந்த ஒரு நுழைவுத் தேர்வு வைக்கிறதுன்றது அகைன் இது வந்து ஒரு ஃபில்டரிங் ப்ராசஸ் தான்.
ம்.
நெட்டுக்கும் இதே மாதிரி கோச்சிங் சென்டர் நிறைய உருவாகி இருக்குது அகில இந்திய அளவில். ஆன்லைன், ஆஃப்லைன் கோச்சிங், அதுக்கு ஏராளமான பணம் செலவழிக்கிறது. ஏற்கனவே படித்த அதே பாடத்திட்டத்தை அந்த குழந்தைகள் மீண்டும் முறை முறை படித்து இந்த டெஸ்ட் எழுத வேண்டியது இருக்கு.
ம்.
கூடுதலாக கொஞ்சம் ஜெனரல் நாலேஜ் அதெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னால ஒரு பிள்ளை வந்து காலேஜில் படிக்கிறதுக்கான படிப்பிக்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய திறமையை பெற்று விடுகிறதான்னா நிச்சயமாக இல்லைன்றதான் நான் கண்கூடாக நான் பார்த்து கொண்டிருக்கிறது. அது அடிப்படையில் தான் சொல்றேன். இப்ப இதுல இப்ப டெஸ்ட் நடத்துனாங்க, 2 நாளைக்கு முன்னாலதான் டெஸ்ட். அந்த பிள்ளைகள் வந்து 6 மாசம் 1 வருஷம் படிச்சு டெஸ்ட் எழுத போய் அந்த டெஸ்ட் எழுதின பிறகு அதை கேன்சல் பண்ணி முறைகேடு நடந்திருக்குது, ஊழல் நடந்திருக்கு.
ம்.
இந்த 2 நுழைவுத் தேர்வுகளுமே வந்து ஊழலுக்கு வழிவகுப்பதாகத்தான் இருக்கு. அதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது.
ம்.
அப்ப அதுக்கு கொஸ்டின் பேப்பர் தயாரிக்கிறதுல இருந்து பிரச்சனை இருக்குது, கொஸ்டின் பேப்பர் விலைக்கு விற்கிறது இருக்குது. இந்த ஆன்லைன்ல டெஸ்ட் நடத்தும் போது அதுல ஏராளமான பிரச்சனைகள். அதை வந்து அந்த கம்ப்யூட்டர்ல கனெக்டிவிட்டி இல்லாம அந்த பிள்ளைகள் டெஸ்ட் சரியா எழுத முடியாமல் போறதெல்லாம் நேரடியாக பலரோடு உரையாடுறது மூலமா தெரிஞ்சுக்கிட்டு.
ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டுக்கும் இனிமே தேவையில்லை. அதற்கு பதிலாக கல்லூரியில படிக்க சொல்லி கொடுக்கறதுக்கு நீங்க அடிப்படையாக ஒரு கோர்ஸ் சொல்லி கொடுக்கறது நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ பிஎட் எம்எட் மாதிரி ஒரு கோர்ஸ் வச்சு அந்த இப்போ முன்னால வந்து எம்ஃபில் இருந்தது, இப்போ திடீர்னு எம்ஃபிலையும் எடுத்துட்டாங்க. எம்ஃபில் இருந்துன்னாக்கி நீங்க உதவி பேராசிரியராக போக முடியும், பிஹெச்டி படிச்சவங்க போகலாம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா பிஹெச்டி வந்து ஒரு நீண்ட ப்ராசஸ், 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் படிச்சுதான் பிஹெச்டி முடிக்க முடியும்.
ம்.
இப்போ வேற இதுல என்ன நெட்ல என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, முன்னால ஒரு தடவை நெட் பாஸ் பண்ணீங்கன்னா அந்த ரிசல்ட்டை வச்சு நீங்க வேலை தேட முடியும். இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை எழுதணும்னு சொல்றாங்க.
ம்.
இந்த வருஷம் பாஸ் பண்ணிட்டீங்க, இந்த வருஷமே உங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சுன்னாக்கி உங்க யோகம்.
ம்.
இல்லைன்னு சொன்னா உங்க ரிசல்ட் வர்றதுக்கு பிறகு காலேஜஸ்ல அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சிருக்கிறோம், தேர்வு ஆட்கள் டீச்சர் எடுப்பாங்களான்றது தெரியாது. அடுத்த வருஷத்துக்கு நீங்க தயாராகணும் போது அடுத்த வருஷத்துக்கு நீங்க திருப்பி இன்னொரு தடவை நெட் எழுதணும்னு சொல்றாங்க. இது இப்படி குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடியதாக இது இருக்குது.
ம்.
இது ஒன்றிய அரசு கட்டாயமாக நிறுத்த வேண்டிய திட்டம். அதற்கு பதிலாக கல்வியாளர்களோடு கலந்து பேசி ஒரு மாற்று அணுகுமுறையை கொண்டு வர்றது தேவை. அப்படி கொண்டு வந்தாச்சுன்னாக்கி இப்போ இல்ல சிம்பிளா சொல்லட்டுமே, எல்லாரும் பிஹெச்டி குவாலிஃபை பண்ணியிருந்தா தான் நீ வந்து காலேஜ்ல சொல்லி கொடுக்க முடியும்.
ம். ம்.
அப்ப அந்த பிஹெச்டி படிக்கும் போதே அதுல வந்து பல்வேறு விஷயங்கள் ரிசர்ச் மெத்தடாலஜி தான் அதுல கூடுதல் வருது. ஆனா அதோட சேர்த்து இந்த சைல்டு சைக்காலஜி உட்பட கொஞ்சம் சொல்லி கொடுக்கறதா இருந்தால் அதை ஒரு பேசிக்கா கொண்டு வந்தாச்சுன்னாக்கி அது இன்னும் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த விதத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 2 நுழைவுத் தேர்வுகளும் குழந்தைகளுக்கு பாதிப்பை உருவாக்குவதாக இருக்கிறது, பிரச்சனைகளை உருவாக்குவதாக இருக்கிறது, ஊழலுக்கு வழிவகுக்கிறது என்பதை ஒன்றிய அரசு கணக்கில் எடுத்துக்கொண்டு உடனடியாக மாற்று நடவடிக்கை எடுக்கணும்ன்றதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்த narendra modi அவர்களுடைய ஆட்சியில இந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு துறைகள்ல விதிகளையும் மரபுகளையும் மீறி பல்வேறு நபர்களை அவங்களுக்கு அணுக்கமா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை வந்து நியமிச்சு பல முறைகேட்டுல ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இந்த தேர்வு முறையிலையுமே கூட பின்னணியில RSS அமைப்பு தான் அந்த நீட் தேர்வுல வழக்கு போட்டு சங்கல்ப் அப்படிங்கிற நிறுவனம் வந்து இது பண்ணாங்கன்றதை பார்த்திருக்கிறோம். இந்த தேர்வு முறையிலையும் RSS பின்னணி இருக்குதா? எல்லா அரசு துறைகள்லையும் அந்த மெக்கானிசம், கவர்மெண்ட் மெக்கானிசத்தை கைப்பற்றுவதற்கு அவங்க நபர்களை உள்ள கொண்டு போறதுக்கு இந்த மாதிரியான மெத்தட பின்னணியில பின்பற்றுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் வருது. அதை எப்படி பார்க்க?
அது நியாயமான சந்தேகம். இன்னைக்கு IAS தேர்வு எழுதி வெற்றி பெறுறது எவ்வளவு கடினம்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த IAS அதிகாரிகளாக பதவியேற்று அவங்க பல்வேறு 6 வருஷம் பணியாற்றிய பிறகுதான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக போக முடியும். அதுக்கு பிறகு ஒரு செக்ரட்டரி ஆகணும்னாக்கி அதுக்கு ஒரு தேர்வு இருக்கு. ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆகணும்னா அதுக்குன்னு ஒரு காலக்கெடு இருக்குது. ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய பல்வேறு துறைகள்ல ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல்ல நேரடியாக ஆட்களை எடுத்திருக்காங்க.
ம்.
தனியார் துறையிலிருந்து நிபுணர்கள் எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. இதுல பெரும்பகுதி உண்மையிலேயே இந்த RSS பின்புலம் உள்ளவங்க தான் அங்க உள்ள வந்திருக்காங்க. அவங்க தான் முடிவெடுக்குபவர்களாக இருக்கிறார், முடிவுகளை திணிக்கிறார். அதுல இன்னொரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல இந்த மாதிரி கொண்டு வரும்போது இருக்கக்கூடிய இடஒதுக்கீடையும் அது முழுமையாக பாதிக்கிறது. இப்ப இன்னைக்கு தெரியும், மேல்மட்டத்துல இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகள்ல பிற்படுத்தப்பட்டவர்கள் மிக குறைவு, தாழ்த்தப்பட்டவர்கள் மிக குறைவு, பழங்குடியினர்கள் மிக குறைவு. அப்ப முடிவு எடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இவங்க இருக்கக்கூடாதுன்றத RSS தெளிவாக முடிவெடுத்துதான் அந்த மாதிரி ஆட்களை அங்க கொண்டு போய் திணிக்கிறார். அதே மாதிரி கல்வித்துறை தான் அவங்களுடைய ஒரு பேசிக் நுழைவு வாயிலாக பார்க்கிறாங்க.
ம்.
ஆனா கல்வியின் மூலமாக நீங்க ஒரு மூளைச்சலவை செய்தாச்சுன்னு சொன்னாக்கி இந்த அவர்களுடைய இந்துத்துவ கொள்கையை ஆதரிப்பதற்கு மக்களை கூடுதலாக கன்வின்ஸ் பண்ண முடியும். அது குழந்தை பருவத்திலிருந்தே கொண்டு வந்துடணுன்றதுக்காக தான் கல்வித்துறையில இன்னைக்கு பல்வேறு விதங்களில் பள்ளிக்குள்ளால போய் அவங்க யோகா சொல்லி கொடுக்குறோம்னு பேர்ல உள்ள போய் அங்க போய் சொல்லி கொடுக்கறதெல்லாம் வந்து மதவாதத்தை கற்பிப்பது என்பது பல இடங்கள்ல நடக்கிறத பார்க்கிறோம்.
ம்.
அதே மாதிரி பாடத்திட்டங்கள் நிர்ணயிக்கிறதுன்றதுல இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த பாபர் மசூதி இடிப்பை பற்றி நீங்க ஏற்கனவே இருந்ததை எடுத்துடணும், இஸ்லாமிய மன்னர்களை பற்றி உள்ள விஷயங்களை எடுத்துடணும்னு சொல்லி அந்த பாடத்திட்டங்களையே முழுமையாக மாற்றி அமைக்கக்கூடிய விதத்துல நடந்தது.
ம்.
நம்ம ஒரு அரசியல் சாசனம் சொல்லக்கூடிய ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என்பதில் இருக்கக்கூடிய உரிமைகளை நீங்க மறைமுறையாக அந்த கல்வித்துறை மூலமாக எடுக்கிறதுக்கான ஏற்பாடு தான் அந்த RSS உடைய நுழைவு மூலமாக நடக்கும். அதே இது வந்து நெட்டுக்கும் பொருந்தும், நீட்டுக்கும் பொருந்தும். அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு படிப்புக்கான வாய்ப்புகளை கொடுப்பதற்கும் பின்னால வேலையில் அமர்த்துவதற்கும் அவங்களுக்கு வேண்டியவங்களை கொண்டு வர்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்குதுன்றது கண்கூடாக தெரியுது.
இப்போ பாத்தீங்கன்னு சொன்னாக்கி IAS தேர்வு உட்பட அவங்களுடைய தலையீடு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. IASல தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணி வரணும்னாக்கி உங்களுக்குன்னு தனித்த ஒரு சேனல் இருக்கு, RSSல பயிற்சி பெற்றவர்களுக்கு இதுல முன்னுரிமை கிடைக்கிறது அப்படின்றது சொல்லப்படுகிறது. அப்போ இந்த முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தை அரசியல் சாசனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மத சார்ந்த நாடாக இதை மாற்றுவதற்கான வழிமுறைகள்ல RSS பயன்படுத்தக்கூடிய பல வழிமுறைகள்ல மிக முக்கியமானது என்பது கல்வித்துறையில் தலையீடு என்பதுதான் கண்கூடாக தெரிகிறது.
கண்டிப்பா தோழர். இப்போ இறுதியா ஒரு கேள்வி, இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து இப்போ கட்டுப்படுத்துறதுக்கோ, இது கிட்டத்தட்ட ஒரு வைரஸ் மாதிரி தான், இதை தடுக்கிறதுக்கு இல்ல திருப்பி இதை சீரமைக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நம்மளால முடியும்? ஏற்கனவே மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூட ஒரு சமயம் சொல்லியிருப்பாங்க, இந்த பாஜக அரசு அப்படிங்கிறது இந்த அரசு இயந்திரத்தையே கரப்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இதை கிளீன் பண்றதுக்கே புதுசா வரக்கூடிய ஆட்சி இன்னும் ஒரு 10-15 வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சோ இந்த இதை என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மூலமா தடுக்கலாம், மறுசீரமைப்பு செய்யலான்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விதமான முயற்சிகள் தேவைப்படுது. ஒண்ணு குடிமை சமூகங்கள், மாணவர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் இதுல கொஞ்சம் கூட ஆர்வம் காட்டணும். கல்வியாளர்கள் இதுல கூடுதல் ஆர்வம் காட்டணும். இப்ப நேற்று கூட நீட் பற்றி சென்னையில ஒரு நல்ல கருத்தரங்கம் நடந்தது. என் ராம் பேசியிருக்கிறாரு, ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் பேசியிருக்கிறாரு, நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இப்போ அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அதற்கு மாணவர் அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள், குடிமை சமூகங்கள் இதை ஒரு பிரச்சார வடிவத்துல மக்கள் மத்தியில கொண்டு போகணும். அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்புகளை பல்வேறு வடிவங்கள்ல அஹிம்சை வழியில் தெரியப்படுத்தணும். அந்த வற்புறுத்தல் எப்படி ஒரு 3 விவசாய சட்டங்களை ஓராண்டு காலம் போராடி விவசாயிகள் பின்வாங்க வைத்தாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல போராட்டம் ஒரு நீண்ட கால போராட்டம் என்பது தேவைப்படுகிறது. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஆட்சியில் இருப்பவர்கள் கட்டாயமாக மக்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அது கட்டாயமாக வலியுறுத்தப்படும், அது சாதிக்க முடியும் என்றது ஒன்று. ரெண்டாவது, அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சியில இருக்கிறவங்களும் இதை பற்றி கூடுதலாக பேசணும் அவங்களுக்குள்ள. இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு உட்கட்சி ஜனநாயகமே இல்லை. பத்திரிகைகள் சொல்லுது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற கூட்டத்துல தேர்ந்தெடுக்கப்படாமலேயே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்ன்றதே அங்க ஒரு ஜனநாயகம் இல்லைன்றது தெரியுது. அதே நேரத்துல எதிர்கட்சிகளுக்கு இதுல ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. காங்கிரஸ் இந்தியா முழுவதும் நீட்டுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறது, அதை வரவேற்கிறோம்.
அது காங்கிரஸோட நின்றுவிடாம எல்லா எதிர்கட்சிகளும் இணைந்து, இந்தியா கூட்டணி இருக்கட்டும், இந்தியா கூட்டணியில இல்லாதவங்களையும் இணைத்து கொண்டு எதிர்கட்சிகள் இதுல ஒரு முக்கிய பங்காற்ற வேண்டும். மக்கள் நலனில் அக்கறை இருக்கிறதுன்றது அவங்களுக்கு காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரி நுழைவுத் தேர்வுகள் எப்படி வந்து மக்களை பாதிக்கிறது, குழந்தைகளை பாதிக்கிறது, இடஒதுக்கீட்டை பாதிக்கிறது என்பதை ஒரு பெரிய போராட்டங்களின் மூலமாக அவங்க வெளிப்படுத்தும் போது அரசாங்கம் வேற வழி கிடையாது, கட்டாயமாக அதை மாற்றி அமைக்க வேண்டியது இருக்கும். எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில பாராளுமன்றத்திலையும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒரு வருமான எதிர்கட்சிகள் இருக்கிறதுனால, இந்தியா கூட்டணியும் இருக்கிறதுனால பாராளுமன்றத்துக்குள்ள அவங்களுடைய செல்வாக்கு வலுவானதாக இருக்கிறது.
ம்.
அதனால அதை பயன்படுத்தி அவங்க பல்வேறு திருத்தங்களை கொண்டு வர்றதுன்றதும், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தனிநபராக கூட ஒரு பில் கொண்டு வரலாம், இந்த மாதிரி ஒரு மாற்றம் வேணும்ன்றது.
ம், ம், ம்.
இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்காக திருச்சி சிவா கொண்டு வந்தது மாதிரி அந்த மாதிரி முயற்சிகள்லையும் ஈடுபட முடியும். ஸோ அந்த விதத்துல இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போராடும் போது ஒரு பக்கத்துல நம்ம குடிமை சமூகங்கள், மாணவர், இளைஞர், மாதர் அமைப்புகள், இன்னொரு பக்கத்துல
ம்.
அரசியல் கட்சிகள், இந்த ரெண்டும் சேர்ந்து கூட்டாக போராடுறாங்களா இல்லையான்றது இல்லை, இணைந்து செயல்படுறது, ஒரே கோரிக்கைகளை முன்வைத்து அந்த போராட்டங்கள் நடத்துவதன் மூலமாகத்தான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்.
நிச்சயமாக அந்த மாற்றம் சாத்தியப்படும் என்று நம்புகிறேன்.
கண்டிப்பா தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.